Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் கோதுமை மாவு cake எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமலே குக்கர்லேயே tumblar cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டை மஞ்சள் கருவோடு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கணும். எந்த கப்பில் பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளுமே அளந்துக்கணுங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கூடவே ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா சலிச்சிட்டு தாங்க சேர்க்கணும். ஒரு கப் பாலுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடானா ஆப்ப சோடாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். ஒரு விஸ்கு ஒன்று வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. டம்ளர் நாலு எடுத்துக்கோங்க. அதில் சுற்றியும் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து இந்த மாதிரி சுற்றியும் எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு சேர்த்துடலாங்க. ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது, முக்கால் டம்ளர் வர வரலையும் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடிகனமான ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுட்டு அது உள்ளே போகிற மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கேஸ்கெட்டு விசில் எதுவுமே போடாத மூடி போட்டு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. நம்ம டம்ளரை உள்ளே வச்சிடலாம்.
வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கேஸ்கெட் விசில் எதுவுமே போடக்கூடாதுங்க. முப்பது நிமிஷம் சிம்லேயே இது வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். நடுவில் ஒரு ரெண்டு தடவை திறந்து பாருங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ முப்பது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டூத்பிக் ஒன்று வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு சுற்றியும் எடுத்து விட்டுட்டு இதை நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், டம்ளரில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கரெக்டாக இது வேகிறதுக்கு எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.